என்னைக்கு இந்த இந்தியாவில் இந்த இந்து மதம்னு வந்ததோ அந்த மக்களுக்கு அடி முட்டாளாக போயிட்டான். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்து மதம் சொல்லுது, பகவத்கீதை சொல்லுது. சோறு சாவு, செத்து போயிரு. ராமர் இருக்கார், கடவுள் இருக்கார், செத்து போயிடுவான். உலகத்திலேயே முட்டாள்கள் உள்ள முதல் பட்டியலும் கடைசி பட்டியலும் சீனாக்காரன் தான். இரண்டாம் உலகத்தை நடக்கிற பொழுது சீனான்னு ஒரு நாட்டை யாரும் பேசும் பொருளாக இல்லை, அடிமையாக வச்சிருந்தான். ராகுலுக்குலாம் அரசியல் விருப்பமே இல்லை.
அப்போ யார் தான் அடுத்த தலைமுறை வந்து ஒரு பொறுப்பான அரசியல்வாதியின் கை காட்ட யாருமே இல்லையா?
அதாவது இந்தியாவினுடைய சாபக்கேடு. நீங்கள் இந்திரா காந்தி இறந்த பிறகு ராஜீவ் காந்தி இங்கே இந்தியாவில் இல்லை.
ம். Tamilaga Arasiyal Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாராளுமன்ற தேர்தல் 2024 பற்றி நம்ம tamizhatamizhapandian சார்ட்ட தான் பேச போகிறோம். நிகழ்ச்சி போகலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ தமிழக பாராளுமன்ற தேர்தல் ரொம்ப பரபரப்பாக உச்சக்கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த வாரம் மோடி கூட ரோடு ஷோ வராராம். அது என்ன சார் ரோடு ஷோ?
இல்லை, மக்களை நேரடியாகவே சந்திக்கிறார். பிஜேபியினுடைய விருப்பம் தமிழக மக்களை, நீங்கள் தெருவில் இருப்பவர்களை, ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை நேரடியாக மோடி சந்திக்க போகிறார்.
ம்.
அவர்களுடைய பிரச்சனையை கேட்க போகிறார். அவர்களில் ஒருவராக இருக்க போகிறார். அவர்களுக்கு ஒரு விடியல் தரப்போகிறார். நீங்கள் மோடியை பார்க்கணும்னா நீங்கள் டெல்லி போகணும், டெல்லியில் பாராளுமன்றம் போகணும், இல்லை பிரைம் மினிஸ்டர் கேம்ப் ஆஃபீஸ் போகணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் அவரே உங்களை தேடி தெருவுக்கு வரார். அதுதான் ரோடு ஷோ. ரோடு இல்லை, இந்த இந்திய அரசியலே நகைச்சுவையாக தானே இருக்குது.
நகைச்சுவையாக இருக்கு, நகைச்சுவையாக இருக்கே சார். ம்.
இந்திய அரசியலை நகைச்சுவையாக தானே இருக்குது.
நகைச்சுவை.
அப்புறம் இது நகைச்சுவையாக தானே இருக்கும்.
இந்த பக்கம் இந்தியா கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை ஜெயிக்குதுன்னே வச்சுக்குவோம்.
ஆ ம்
இப்போ மோடி எதிர்ப்பலையினால ஒரு முன்ன பின்ன அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க.
ம்
அப்போ யார் பிரதமராக அவங்க இன்ன வரைக்கும் யாருமே சொல்லலை.
இல்லை, யார் அதிகமான நாடாளுமன்ற வேட்பாளர்களை வச்சுருக்காங்களோ அவர்கள் பிரதமர்.
ம்.
நீங்கள் ஸ்டாலின் கூட பிரதமர் ஆகலாம். ஏன்னா 39 சீட் ஜெயிச்சு போனார்னா 21 தான்.
ம். அதனால தான் அவங்க பிரச்சாரத்தில் சொல்கிறாங்களா, இந்தியாவை காப்போம் வாங்க, இந்தியாவை காக்க போகலாம் அப்படின்னு.
அதே தான்.
ம்.
இல்லைன்னா இவர் சொல்லுகிற யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரோ அவர் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கார்கேக்கு ஆதரவு கொடுக்கலாம், மம்தாவுக்கு ஆதரவு கொடுக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு கொடுக்கலாம், தேஜஸ்வி யாதவுக்கு ஆதரவு கொடுக்கலாம். பல தலைவர்கள் இருக்காங்கல்ல.
காங்கிரஸில் ஒரு சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ வரதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை, எப்பவுமே அவங்க பிரதமர் வேட்பாளர் சொல்கிறதே இல்லையே.
ம்.
நீங்கள் அதாவது
எடப்பாடி கூட ஒரு நகைச்சுவையாக சொன்னார், இவர் போன எலெக்ஷனில் வந்து ராகுல் தான் பிரதமர்னாரு, எதிர்கட்சி அந்தஸ்து கூட போயிடுச்சு அப்படின்னு சொன்னார்.
ம் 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 இல்லை, அதாவது இல்லை,
அந்த மாதிரி காங்கிரஸ் இவ்வளோ வீக்காக இருக்காங்களே சார்.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் ராகுல் குடும்பம், சோனியா 2, பிரியங்கா 3 பேருக்கும் அரசியலே தேவையில்லை.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க? அரசியலை வேண்டான்னு நினைக்கிறாங்க.
தேவை
இந்தியாவை நம்ம என்ன காப்பாற்றி என்ன பண்ண போகிறோம்? ராஜீவ்காந்தி காப்பாற்றி ஆள் இல்லை, இந்திரா காந்தி ஆள் இல்லை, நம்ம காப்பாற்றி என்ன பண்ண போகிறோம்?
இறந்து போயிட்டார்.
அப்போது இந்த இப்படி ஒரு எண்ணம். சரிப்பா நீங்கள் காப்பாற்றுங்க, காப்பாற்ற சொல்லி சோனியா காந்திக்கு பெருவாரியான மக்கள் ஓட்டு போடுறான். ஓட்டு போட்ட பிறகு பிஜேபி என்ன பண்ணுறான்? 2004 என்ன பண்ணுறான்னா, சோனியா பிரதமரை வரக்கூடாது, ஒரு ஆங்கிலேய முகம், ஒரு இத்தாலிய முகம், ஒரு ஆர்சி கிறிஸ்டியன் இந்தியாவுக்கு பிரதமராக வரக்கூடாது, வந்தால் நாங்கள் தீக்குளிப்போம், கலவரம் பண்ணுவோம்.
ம்.
யார் சொல்கிறான்? BJP, RSS.
BJP, RSS,
அப்போ அந்த அம்மா பார்க்குது, சரி எதுக்கு நம்மளால் இவ்வளோ கலவரம், ஒரு ரப்பர் ஸ்டாம்பை பிரதமராக வச்சுக்குவோம். அப்படி கிடைக்கப்பட்ட ரப்பர் ஸ்டாம்பு தான் மன்மோகன் சிங்.
மன்மோகன் சிங்.
10 வருஷம் இருந்தார். அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு அவர்கள் வரல, அரசியல் அவர்கள் தேடி போகுது.
வேணாம்னு விலகிட்டு போயிடலாம்ல, வேற யாராவது கட்சி நடத்துவாங்கல்ல.
இல்லை விலகிட்டு தான் போகிறாங்க. எங்களுக்கு அரசியலே வேண்டாங்க, ஆளை விட்டுங்கிறது அந்த அம்மா நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டராக இருக்கிற பொழுது காங்கிரஸ் கட்சியில் யாரையுமே கேட்கல. ராஜீவ்காந்தி இறந்து தான் முதல் முறை நடந்த தேர்தலில் பெருவாரியான வெற்றி பெறலை. ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு நடந்த தேர்தலில் தான் அதிகமான வெற்றி.
ஆமாம்.
அப்புறம் தான் உங்களுக்கு நரசிம்மராவை காங்கிரஸ் கமிட்டி தேர்ந்தெடுக்கலை, சோனியா தேர்ந்தெடுக்கலை. சோனியா 5 வருஷம் பார்க்கவே அனுமதிக்கலை. யார்? நரசிம்மராவ்.
ம்.
கணவனுடைய இறப்பினால் கிடைச்ச அரசு தான் காங்கிரஸ் அரசு. அந்த காங்கிரஸ் அரசில் சோனியா காந்தி 5 வருடம் சந்திக்க முடியாதுட்டார். யார்?
நரசிம்மராவ்
நரசிம்மராவ். அப்போ அந்த அம்மா அரசியல் விட்டே போய் அந்த அம்மாளுக்கு ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன், நீங்கள் அரசு, அப்போ இந்திய அரசாங்கத்தினுடைய பணம் 5000 கோடி ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. கடவுள் பார்க்கில் ராஜீவ் ஃபவுண்டேஷன் ஒரு 5 ஏக்கரா நிலம், இதோடு செட்டில் ஆகிக்கிங்க, இந்த பக்கமே வந்துடாதீங்க, காங்கிரஸ் ஆஃபீஸ் பக்கமே வந்துடாதீங்க.
வராது.
அந்த அம்மா சரின்னு போயிருச்சு.
ம்.
ஆனால் சீதாராம் கேசரி காங்கிரஸ் கட்சி தலைவராக இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி பூரா ஓட்டு போட்டு சீதாராம் கேசரியை தேர்ந்தெடுக்கிறான். சீதாராம் கேசரியுடைய கட்டுப்பாட்டுக்கு காங்கிரஸ் மாநில தலைவர்லாம் போக மாட்டாங்களாம்.
ம்.
திருப்பி தேடி எங்கே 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 வராங்க? சோனியா வீட்டுக்கு வர்றாங்க. நீங்கள் வந்தால் தாங்க இந்த காங்கிரஸை காப்பாற்ற முடியும், நாங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 30 மாநில
ம்.
தலைவர்கள் முதலமைச்சராக போகிறோம், நீங்கள் தான் இந்த அடையாளம் வாங்கன்னு எங்கே யார் வீட்டுக்கு வர்றாங்க?
சோனியா
சோனியா வீட்டுக்கு வர்றாங்க. நீ சொன்னீங்களா சோனியா விட்டுட்டு போகலாம், யார் யார் நடத்துவா, எவனும் நடத்திக்கியா, இதை எப்படியே நான் எனக்கு வேண்டாம் ஆளை விடுங்க.
ம்.
அப்படி போன சோனியா காந்தி வீட்டுக்கு யார் போகிறா? காங்கிரஸ் கட்சி தலைவர் பூரா போகிறான். போய் அந்த அம்மாவை திருப்பி கொண்டு வராங்க. கொண்டு வந்து தேசிய தலைவராகிற சீதாராம் கேசரி அடித்து விரட்டப்படுகிறார்.
ம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய எல்லா மாநில அமைப்பும் தேர்ந்தெடுத்த ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளரை என்ன பண்ணுறாங்க? இப்போ காங்கிரஸ் ஆஃபீஸ்லேருந்து குண்டு கட்ட தூக்கிட்டு போய் காரில் ஏற்றி கொண்டு வீட்டில் விட்டு வர்றாங்க. இதெல்லாம் நடந்தது. அதனால் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ராகுலுக்கெல்லாம் அரசியல் விருப்பமே இல்லை.
வேண்டா வெறுப்பாக தான்
வர்றாரு. அப்போ இது இந்தியாவுடைய,
அப்போ அடுத்த தலைமுறை, இப்போ நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க உதயநிதியும் ஏறக்குறைய வேண்டா வெறுப்பாக தான் இந்த இதில் பதவியில் தொடர்றாரு, ராகுலுக்கும் அப்படி தான் இருக்காங்க. அப்போ யார் தான் அடுத்த தலைமுறை வந்து ஒரு பொறுப்பான அரசியல்வாதியின் கை காட்ட யாருமே இல்லையா?
அதாவது இந்தியாவுடைய சாபக்கேடு. நீங்கள் இந்திரா காந்தி இறந்த பிறகு ராஜீவ் காந்தி இங்கே இந்தியாவிலே இல்லை.
ம்.
அவர் எங்கே ஃப்ளைட் ஓட்டிகிட்டு இருந்தார்.
ஃப்ளைட் ஓடிட்டு இருக்கு.
இது அரசியலே வேண்டாம்னு போயிட்டார். அதாவது என்னைக்கு இந்த இந்தியாவில் இந்த இந்து மதம்னு வந்ததோ அந்த மக்களுக்கு அடி முட்டாளாக போயிட்டான். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்து மதம் சொல்லுது, பகவத்கீதை சொல்லுது. கூலி செய்ய, வேலை செய்ய, சம்பளம் கேட்காது. அதான் பகவத்கீதை.
அது எப்படி முடியும்?
அதான் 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 பகவத்கீதை.
சோறுதீங்க நல்லா.
சோறு சாவு, செத்து போயிரு. ராமர் இருக்கார், கடவுள் இருக்கார், செத்து போயிடுவான். இதுதான் அரசியலுங்க. கடவுள் உனக்கு படி இழப்பார். எங்கே படி இழப்பார்? கடவுளை பொன்மணிக்கு வேலை இல்லைன்னா கடவுளே காப்பாற்ற முடியாது. அப்போது இந்த மதம் மக்களை மடையனாக்கிருச்சு. இந்து மதம் மக்களை மடையனாக்கிருச்சு.
ம்.
அதனால் இவனுக்கு போய் சேர வேண்டிய அரசியல் போய் சேரல,
விழிப்புணர்வு.
இல்லாமல் போயிடுச்சு. உலகத்திலே முட்டாள்கள் உள்ள முதல் பட்டியலும் கடைசி பட்டியலும் சீனாக்காரன் தான். உலகத்தில் ஐரோப்பா நாட்டில் ஆளும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் அவன் சீனாக்காரன் சொல்லுவாங்க.
ம்.
அவ்வளோ முட்டாள், உலகத்தையும் பார்த்ததில்லை.
இன்னைக்கு இரண்டாவது பொருளாதாரம்.
அப்போது கம்யூனிஸ்ட் அவனை மனுஷனாக்கியிருக்கு, அந்த தத்துவம் அவனை மனுஷனாக்கியிருக்கு. இரண்டாம் உலகத்தை நடக்கிற பொழுது சீனான்னு ஒரு நாட்டை யார் பேசு பொருளாக இல்லை, அடிமையாக வச்சுருந்தான். ஜப்பான் தான் டொஜோ, அந்த மன்னன் தான் உலகத்துக்கு ஹீரோவாக இருந்தான். ஜப்பான், முசோலினி, ஹிட்லர் 3 பேரும் தான் உலகத்தையே மிரட்டினான். அது சீனாவே இல்லை. இன்னைக்கு உலகத்தையே சீனா மிரட்டுறான், யாரும் இல்லை.
அப்போ இந்தியாவில் வந்து ஒரு ஐடியாலஜி சார்ந்த அரசியல் கட்சியே இல்லை அப்படின்னு.
இந்து மதம் தான் அரசியல், RSS தான் அரசியல், பிஜேபி தான் அது.
மதம் அரசியல் ஆகக்கூடாதுல்ல.
அங்கே அதுதான் அரசியல். இப்போ ராமர் கோயில் இங்கே அதுதான் சோத்து முறையே, அதுதான் சோறு சாப்பிட்றது அதுதான்.
அது ஒரு வழிபாட்டு முறை, அவ்வளோதான். உங்களுக்கு ம்.
நீங்கள் இங்கே ராமர் கோயில் கட்டின காசுக்கு ஒரு 10,000 பேருக்கு ஒரு ஃபேக்ட்ரி கட்டியிருக்கலாமே. பாபர் மசூதி இடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அது இருந்தால் யாரை யாருக்கா கேட்குறானா? இடிச்சு அங்கே கட்டினியா? அப்போது பாபரை இடிக்கணும், ராமரை கட்டணும். 140 கோடி பேரையும் நீங்கள் கொதி நிலையில் வச்சுருக்கணும். அப்படியே வந்து ஓட்டு போட்டு போயிடுவான். அம்பானி, அதானி, டாட்டா, பிர்லாவும் நல்லா இருக்கணும். மீதி பூரா பரிசோதனை எலியை போல், கரப்பாம்பூச்சியை போல், மூட்டை பூச்சியை போல், கொசுவை போல் வாழணும். இதுதான் இந்த இந்து மதம்.
இந்தியாவோட நிலைமை, இந்தியாவோட நிலைமை அப்படி தான் இருக்கு.
இதுதான் நிலைமை.
சரிங்க சார், தொடர்ந்து நம்ம பேசுவோம். இன்றைய அமர்வில் நம்ம சார் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.